இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். மொதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபலமான நடிகர் ஒருத்தவர் இப்போ இறந்து போயிருக்காரு. அவரோட உடல் அரசு மரியாதையோட தகனம் செய்யப்பட்டிருக்குது. பழம்பெரும் ஒடிசா நடிகர் உத்தம் மொகந்தி அப்படிங்கிறவர் வியாழக்கிழமை டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில அவர் காலமாயிருக்காரு. அவருக்கு வயசு 66. இவர் கடுமையான கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டு பிப்ரவரி 8ஆம் தேதி புவனேஸ்வர்ல இருந்து டெல்லிக்கு விமானம் மூலியமாக கொண்டு வரப்பட்டிருக்காரு. டெல்லியில தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலனளிக்காம காலமாயிருக்காரு. 1977ஆம் வருஷம் அபிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒடிசா திரைப்படத்து மூலியமா தன்னோட நடிப்பு வாழ்க்கை தொடங்கின மொகந்தி 130க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. இவர் சுமார் 30க்கும் மேற்பட்ட பெங்காலி திரைப்படங்கள்லையும் நயாசகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தி படத்திலையும் நடிச்சிருக்காரு. மொகந்தி சாரா ஆகாஷா உட்பட சில தொலைக்காட்சி தொடர்கள் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில நடிகர் உத்தம் மொகந்தியோட உடல் அரசு மரியாதையோட சத்யா நகர் தகன மையத்தில் தகனம் செய்யப்பட்டிருக்குது. ஒடிசா முதலமைச்சரோட உத்தரவின் பேர்ல ஒடிசா காவல்துறையினர் இறுதிச் சடங்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடிச்சிருக்காங்க. நடிகர் உத்தம் மொகந்தியோட மறைவுக்கு குடியரசுத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், திரை பிரபலங்கள், ரசிகர்கள் சொல்லி பல பேர் இரங்கல் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையாவே இந்திய சினிமா ஒரு அற்புதமான நடிகரை இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் எக்கச்சக்கமானவங்க அவங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்திருக்கக்கூடிய நடிகர் சிவராஜ்குமார் இப்போ மறுபடியும் படப்பிடிப்பில் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான குட் நியூஸ் ஒன்று வெளியே வந்திருக்குது. tamil சினிமாவில் ரஜினி அவரோட ஜெயிலர் திரைப்படத்திலையும் தனுஷோட கேப்டன் மில்லர் திரைப்படத்தில் நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான் நடிகர் சிவராஜ்குமார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இவர் கடந்த வருஷம் சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிட்டு சில மாசங்களுக்கு அப்புறமா இந்தியா திரும்பினார். அதுக்கப்புறம் மறுபடியும் திரைப்படம் நடிப்பதற்காக தன்னை தயார்படுத்தி வந்துட்டு இருக்காரு. குறிப்பா கேம் சேஞ்சர் படத்துக்கு அப்புறமா ராம்சரண் நடிக்கக்கூடிய 16வது படத்துல இவர் நடிக்க போறார் அப்படிங்கிற மாதிரியும், தனக்கு வந்து புற்றுநோய் இருக்கிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை நடிக்கிறதுக்கு அவர் கமிட் ஆயிருக்காராம். இந்த நிலையில வரப்போற மார்ச் முதல் வாரத்துல இருந்தே ஹைதராபாத்ல ராம்சரண் அவர்களோட 16வது திரைப்படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அந்த ஷூட்டிங்ல சிவராஜ்குமார் கலந்துக்கிறதுக்காக தயாராகி வந்துட்டு இருக்காராம். பேன் இந்தியா படமா உருவாகக்கூடிய இந்த படத்துல ஜெகபதி பாபு, ஜான்வி கபூர்னு சொல்லி நிறைய பேர் முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா இவர் புற்றுநோய் பாதிப்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துல கமிட் ஆனதால கட்டாயம் நடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற வைராக்கியத்தோட இந்த படத்தை நடிக்க போறாரு. இன்னொரு பக்கம் Thalapathy Vijay அவர்களோட ஜனநாயகன் திரைப்படத்துல ஆரம்பத்துல சிவராஜ்குமார் நடிக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது தான் இவருக்கு புற்றுநோய் இருக்க தெரிய வந்ததால அந்த படத்துல அவர் விலகிட்டார் அப்படிங்கிறதும் இதில் கவனிக்க வேண்டியது. அமெரிக்காவில் இவருக்கான சிகிச்சை அப்படிங்கிறது இன்னும் முறையாக முடியல. அங்கே போயிட்டு அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு மறுபடியும் இந்தியா திரும்பியிருக்காரு. அடிக்கடி அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறதுக்கான சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கார் அப்படிங்கிறதும் இதில் நம்ம கவனிக்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.